பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய வஜிஃபாவை தான் பார்க்க போறோம். நிறைய பேருடைய கவலைக்கு இது ஒரு தீர்வா இருக்கும்னு சொல்லலாம். எல்லாருடைய காசு கஷ்டத்தையுமே போக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான வஜிஃபான்னு சொல்லலாம். அல்லாஹ்விடத்துல இதை சொல்லி அழைக்கும் போது அவனுடைய மனம் என்னாவது கண்டிப்பா உருகுது. அதை கொண்டு நமக்கு என்ன பண்றான், செல்வத்தை நிரப்புகிறான். அவனை வந்து எப்படியெல்லாம் நம்ம சொல்லி அழைக்கிறோமோ அதை கொண்டு அவன் என்ன பண்றானா, அந்த அடியானுக்கு அந்த தன்மைகளை கொடுக்குறான். நம்ம அவனை அன்பானவன்னு அழைத்தோம்னா அவனுடைய அன்பை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அவனை அருளாளன்னு அழைத்தோம்னா அவனுடைய அருளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி செல்வத்திற்காக எதை கொண்டு அழைக்கணுமோ அந்த வார்த்தையை கொண்ட வஜிஃபா தான் இது. இதை இந்த நாள்ல செய்துவாங்க. அதுல முதல் வஜிஃபா பாத்தீங்கன்னா யா மாலிக்கு. யா மாலிக்குனா அரசன்னு அர்த்தம். அல்லாஹ்வை என்ன சொல்றோம், மன்னன்னு சொல்றோம். எல்லாருக்கும் மன்னருக்கெல்லாம் மன்னரானவன், அரசருக்கெல்லாம் அரசனானன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை வந்து நீதான் எல்லாரையும் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன், ஆட்சி செய்யக்கூடியவன்னு சொல்லிட்டு அவனை அழைக்கிறோம். இந்த வார்த்தைக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வஜிஃபாவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை ஓதுவதனால நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இதை ஓதுவதனால நம்முடைய வறுமை நீங்கி வருமானம் பெருகும். அதே மாதிரி செல்வத்துல ஒரு உயர்ந்த நிலைமை கிடைக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து மன்னர்கள் காலத்திலேயே எப்படி இருக்கும்னா, மன்னர்களை போய் புகழ்ந்து பேசுவாங்க. புகழ்ந்து பேசினாவே மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களுக்கு ஏதாவது வந்து கொடை கொடுப்பாங்க. எல்லாருக்குமே வந்து மத்தவங்களை விட நாம உயர்ந்திருக்கணும், மத்தவங்களை ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசை இருக்கும். ஆனா அது உண்மையாலுமே யாருக்கு தகுதியானதுன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ்விற்கு மட்டும்தான். அவன் ஒண்ணுதான் வந்து உண்மையான மன்னனாக இருக்கான். அவன் ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான அரசனா இருக்கான். எல்லாத்தையுமே ஆட்சி செய்யக்கூடியவனாக இருக்கான். ஆனா இந்த உலகத்துல இருந்த மன்னர்களும் அரசர்களுமே இந்த உலகத்துடைய பெரும் சொத்தை வந்து அடக்கி ஆழ்ந்தாங்க. மத்தவங்க அவங்களை புகழும் போது வாரி வழங்கினாங்க. அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வை நம்ம இந்த ஒரு இஸ்மை கொண்டு அழைக்கும் போது அல்லாஹ் என்ன பண்ணுவான், என்னையே அவன் வந்து அரசன்னு சொல்லி அழைத்திருக்கான், அவனுக்கு நான் கொடை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குவான். அதனால செல்வத்துக்காக முதல்ல இதை ஓதிக்குங்க. ரெண்டாவது யா கனியு. கனியுனா செல்வந்தன் அர்த்தம். எப்படி மன்னர் எல்லாத்துக்கும் மன்னர்னு நம்ம அழைத்தோமோ அதே மாதிரி செல்வந்தன் அழைக்கும் போது எல்லார விட உங்ககிட்டதான் அதிக செல்வம் இருக்கு, எனக்கு அந்த செல்வம் தேவைப்படுது, எனக்கு ஒரு சொந்த வீடு தேவைப்படுது, வேலை தேவைப்படுது, வருமானம் தேவைப்படுது, வசதி தேவைப்படுது, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் எல்லா இடத்துல என்ன பண்ணுங்க, எனக்கு செல்வம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல கேளுங்க. செல்வந்தனாக இருக்கக்கூடியவனால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். நம்ம ஒரு மனிதர்கிட்ட கடன் வாங்கினா கூட அவங்க திருப்பி நம்மள்ட்ட வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வட்டி வேற போடுவாங்க. அதுக்கு பிறகு அதை கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு நம்மளை குறைவா நடத்துவாங்க. ஆனா அல்லாட்ட கையேத்துனா அல்லாஹ் நம்மள்ட்ட வட்டி போட மாட்டான். அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுத்த மாட்டான். அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை கண்ணியமா கௌரவமா உயர்த்தி வைப்பான். இந்த உலகத்துல செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அல்லாஹுடைய கடனாளி தான். அல்லா இடத்துல என்ன பண்றாங்க, வாங்குறாங்க. அவங்க எல்லாருமே அல்லாட்ட வாங்கி தான் இந்த அளவுக்கு இருக்காங்க. நாமளும் அல்லாஹ் இடத்துல தான் என்ன பண்ணுவோம், செல்வம் இருக்கக்கூடிய அவனிடத்துலதான் கையேந்தி வாங்கணும். அதற்கு இந்த ஒரு வஜிஃபா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
கடைசியா இது ரெண்டையும் ஓதும் போது சேர்த்தி வந்து யா அல்லாஹு வந்து ஓதி ஓதணும். எப்படி ஓதணும்னா யா மாலிக்கு யா கனியு யா அல்லாஹு இப்படி ஓதுங்க. இதை மூணையும் வந்து 100 முறை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. கண்டிப்பா இந்த சிறப்புக்குரிய நாள்ல அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். வாரத்திலே வைத்து ரொம்ப சிறந்த நாளா இருக்கிறனால இந்த நாள நம்ம செய்யக்கூடிய அமல்களுக்கு இன்னும் அந்தஸ்து ஜாஸ்தி, நன்மை ஜாஸ்தி, பலனும் ஜாஸ்தி. அல்லாஹ் உங்களுக்கு நிரப்பமான செல்வத்தை கொடுப்பானாக. உங்களுக்காக ஒவ்வொரு ஜும்மாலையும் நான் துவா செய்து கொண்டுதான் வரேன். இந்த வாரமும் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையே கொடுப்பானாக. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.